வணக்கம் friends, welcome back to Vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மாதம் கரு தங்கிறதுக்கு கரு தங்கக்கூடிய ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வந்து செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. அப்போ தான் இந்த மாதம் உங்களுடைய கருவை வந்து உங்களுக்கு உருவாகி இருந்தாலுமே அது நல்லபடியாக தங்கிறதுக்கு இந்த பத்து விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலமாக சீக்கிரமாக உங்களால் வந்து கருவை வந்து பதிய செய்ய முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய மனதை வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாகவே நீங்கள் வந்து வச்சுக்கணும். அதாவது இந்த மாதம் வந்து எனக்கு பீரியட் டேட் வரப்போகுது, இல்லை வந்து இந்த மாதம் தங்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் ஸ்டெ டென்ஷன் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் மனசை ரொம்ப வந்து அமைதியாக வச்சுக்கணும். இந்த நம்மளுடைய மன அமைதின்றது நம்மளுடைய ஆரம்ப கட்டத்தில் கரு வந்து பதியும் போது அந்த ஓவுலேஷன்லாம் முடிஞ்சு ஒரு இருபது தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனசை ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து நல்ல ஆரோக்கியமாக வந்து பதியும். அடுத்தது இரண்டாவது விஷயம், பயப்படுற மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா டிவி சீரியல்ஸோ இல்லை வந்து பேய் படங்கள் இந்த மாதிரி பயத்தை உண்டாக்கக்கூடிய காட்சிகள் எதுவுமே வந்து நீங்கள் வந்து இந்த உங்களுடைய பீரியட் நெருங்கக்கூடிய காலத்தில் வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் டிவியில் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள் சடனாக நீங்கள் பயப்படுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருவானது வந்து பார்த்திங்கன்னா கருப்பை வந்து அதிர்ச்சி விடும், நீங்களும் வந்து அதிர்ச்சி ஆகுவீங்க. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கருவை வந்து பதியறதை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து கெடுத்துடும். ஸோ அதனால் நீங்கள் அந்த அந்த விஷயத்தையும் வந்து கவனமாக தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த ப்ரைவேட் பார்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ளீன் பண்ணுறன்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஆயில் ஆயில் மசாஜஸ் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பை வந்து சுத்தம் பண்ணுறேன்னு எண்ணெய் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. மற்றும் பெண்ணுறுப்பையும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் க்ளீன் க்ரீம்ஸ்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி செய்கிறது மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தேவையில்லாமல் அதில் நிறைய கெமிக்கல்லாம் இருக்கிறதுனால நார்மலாக தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துகிறா கூட தயவு செஞ்சு இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. அது கூட உங்களுடைய கருவை வந்து ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ இதுவும் ஒரு பிரச்சனையாக வந்து ஆகிடும். ஸோ இதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு அந்த ஸ்டார்டிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தூக்கம் வந்து இருந்துகிட்ருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த தூக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு நைட் நேரத்தில் நீங்கள் உங்களுடைய தூக்கத்தை கெடுத்துக்கிட்டவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கரு வந்து சரியாக பதியாமல் போகிறதுக்கு ஒரு காரணமாக வந்து இருந்துகிட்ருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ச நைட்டில் தூக்கத்தை வந்து சரியான அளவில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு முக்கியமான விஷயம், இந்த ப்ரெக்னன்சி உங்களுக்கு நெருங்கக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய நேச்சுரல் விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூரினோ யூரோ வந்து பார்த்திங்கன்னா மோஷன் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இப்போ வேலையில் இருக்க என்னால் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு போயிட்டுருக்க முடியாது அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அடக்காமல் நீங்கள் சரியான உங்களுடைய இயற்கை உபாதைகளை வந்து பார்த்திங்கன்னா சரியான விதத்தில் நீங்கள் வந்து அதை நீங்கள் வெளியேற்றினாலே போதும். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை வந்து தடுக்கிறதுக்கான விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாக தான் வந்து ஏற்படுத்திடும். அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் வந்து சில பெண்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு ஜென்ரலான தப்பு தான் இது. என்னென்னா, உங்களுக்கு பீரியட் டேட் நெருங்கும் பொழுது சில பெண்கள் வந்து கணவரோட வந்து சேர்ந்து இருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து தப்பு. ஏன்னா நீங்கள் அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ஃபோர்ஸாகவோ இல்லை அதிகப்படியான வெயிட் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கர்ப்பப்பை மேலே தாங்கிறதுன்றதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கரு வந்து பதியிறது வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதுவுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுடைய ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் வந்து கரு தங்கும்போது நீங்கள் சரியாக கவனித்து இதை நீங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நிச்சயமாக அந்த மாதம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கருத்தரிக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கர்ப்ப காலத்தில் வந்து அதிகப்படியான வேலைகள் கரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த ஒன் வீக் இருக்கும்போது தான் நிறைய வேலை செய்யக்கூடிய சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டுரும். அதை நீங்கள் சொ கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வேலை செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட்டில் இருந்தீங்கனாலே வந்து போதும். அடுத்தது முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலம் அந்த நெருங்கக்கூடிய சமயத்தில், கரு பதியக்கூடிய சமயத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சரியான உணவுகள், ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை வந்து எடுக்காமல் போயிருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கரு வந்து தங்குறதை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரு தங்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நிச்சயமாக உங்களால் சீக்கிரமாக வந்து கன்சீவ் ஆக முடியும். இது எல்லாமே கரு தங்கக்கூடிய ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதத்துல வந்து நீங்கள் வந்து கரு கருவை வந்து ஈஸியாக வந்து தங்க வச்சிடலாம். என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.